ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ யூகே அரசியல்ல ஒரு சூடான விவாதம் நடக்குது. Reform UK தலைவர் Nigel Farage indefinite leave to remain I L R வந்து முழுமையாகவே நீக்க வேணும்னு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்கிறார். இந்த வீடியோ வந்து முழு தகவல்களுமே verified news சோர்ஸை அடிப்படையாக கொண்டுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையுமே என்டோர்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ இல்லை. இது வந்து ஒரு ஜஸ்ட் நியூஸ் மட்டும்தான். இப்போ நாங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் நினைக்கலாம், இந்த ஐஎல்ஆர்னு சொல்லி சொன்னால் என்ன, அது இல்லாமல் செய்தால் என்ன நடக்கும், இது எல்லாமே நான் சிம்பிளாக இந்த வீடியோவில் explain பண்ண போகிறேன். ஓகே, வாங்க. ஐஎல்ஆர்னு சொல்லி சொன்னால் இன்டிஃபினிட் லீவ் டு ரீமேன். அது வந்து வெளிநாட்டவர் ஒருவர் வந்து யூகேயில் அஞ்சு வருடம் சட்டப்படி வேலையை முடிச்சா, வேலை செய்து அஞ்சு வருஷம் இருந்தால் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிலையான குடியுரிமை ஸ்டேட்டஸ். ILR கிடைச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா யூகே சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணுற பாத்வே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். சிம்பிளாக சொன்னால் ILR வந்து ஈக்குவல் டு பெர்மனன்ட் செட்டில்மெண்ட். ஆனால் ஃபராஜ் வந்து சொல்கிறார், இந்த பெர்மனன்ட் ஸ்டேட்டஸை வந்து கேன்சல் பண்ண வேணும். அதுக்கு பதிலாக ஐந்து வருட விசா ஒன்றை கொடுத்து அதை வந்து திரும்பவும் ரினியூ பண்ணுற மாதிரி ஒரு ப்ரப்போசல் ஒன்றை அவர் முன் வச்சிருக்கிறார். அதாவது ஐஎல்ஆரை கேன்சல் பண்ணுவாங்களா, அதுக்கு பதிலாக இந்த அஞ்சு வருட ரினியூவல் விசா கொடுப்பாங்களா? அந்த விசா வந்து ரினியூ பண்ணுறதா இருந்தால் ஹை சேலரி த்ரெஷ்ஹோல்டு, ஸ்ட்ராங்கான இங்கிலீஷ் டெஸ்ட், கடினமான கண்டிஷன்ஸ் எல்லாமே முன்வைக்கணும். அதே நேரத்தில் வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸுக்கு வந்து மைக்ரன்ஸுக்கு கிட்டத்தட்ட வாய்ப்பு எதுவுமே கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து ILR வச்சிருக்கிறவங்களுக்கு கூட ஃப்யூச்சரில் ரீஅப்ளை பண்ண சொல்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் Reform UK வந்து சொல்லியிருக்கிறார். இதால் வந்து யூகே கவர்மெண்ட்டுக்கு சுமார் two hundred and thirty billion pounds வந்து சேவ் ஆகும். வர்ற சில வருடங்களில் சுமார் எட்டு லட்சம் பேர் ஐஎல்ஆருக்கு வந்து குவாலிஃபை ஆக போகிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ILR இல்லை, ஆனால் ரினியூவபிள் விசா மட்டும்தான் கொடு கொடுக்க வலிக்கிட்டா கேர் செக்டர், என்ஹெச்எஸ், ஹாஸ்பிட்டாலிட்டியில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே நேரடியாக பாதிக்கப்பட போயின.
Nigel Farage propose பண்ணுறதுக்குரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பிரெக்சிட்டுக்கு பிறகு லீகல் இமிக்ரேஷன் வந்து அதிகமாக போயிருக்கு. Low skill migrants welfare burden ஆகியிருக்குன்னு அவர் சொல்கிறார். வோட்டர்ஸ் விஷ் வந்து பிட்ரே பண்ணிட்டோம், மைக்ரன்ஸுக்கு பெர்மனன்ட் செட்டில்மெண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்ணுறார். இப்போ கேள்வி வருது, அவர் சொல்கிற ப்ரொபோசல் லோ ஆகுமா? Nigel Farage தற்போது ரீஃபார்ம் யூகேன்ற தலைவர். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஜென்ரல் எலெக்ஷனில் முதல் தடவையே எம்பியாக வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறார் கிளக்டன் கன்ஸ்டிடியூசன்சியில். ரீஃபார்ம் யூகேக்கு பார்லிமெண்ட்ல ஃபியூ எம்பிஸ் மட்டும்தான் இருக்கின. அதனால டிரெக்டாக சட்டம் பண்ணும் பவர் வந்து அவர்கிட்ட இல்லை. யூகேக்கு சட்டம் ஒன்றை கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னால் மெயின் பவர் ரூலிங் பார்ட்டிகிட்ட தான் இருக்கு. இப்போ வந்து அது லேபர் கவர்மெண்ட் கியர் ஸ்டாமர் தலைமையில் இருக்கு. ஆனால் ஃபராஜ் வந்து ஃபராஜின் இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன? Media influence plus public opinion. அவர் வந்து பேசுறதுக்கு மீடியா கவரேஜ் வந்து அதிகம் கிடைக்கும். மக்களோட மனசுல இமிக்ரேஷன் பற்றி மிகப்பெரிய டிபேட்டை அவர் கிளப்புறார். உதாரணமா பிரெக்சிட், அவர் வந்து பல வருடம் புஷ் பண்ணினதால கன்சர்வேட்டிவ்ஸ் எடுத்துக்கொண்டு ரிஃபரண்டம் வந்துச்சு. அதே மாதிரி இப்போ ILR கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அவர் சொல்றது இன்றைக்கு வந்து சட்டம் ஆகாது. ஆனால் அவர்கிட்ட பேச்சால வந்து மற்ற பார்ட்டிஸ் பாதிக்கப்படலாம். கன்சர்வேட்டிவும் லேபருமே ஓட் பேங்குக்காக ஃப்யூச்சரில் வந்து சில ஐடியாஸை எடுத்துக்கொள்கிற வாய்ப்பு வந்து இருக்கு. மிக முக்கியம், மைக்ரன்ஸ் வந்து ஆல்ரெடி டென்ஷனாக ஃபீல் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு லோ ஆகுமா என்று சொல்லி ஒரு பயம் இருக்கு. பெரிய சர்ச்சை வந்து இதுதான். Opposition parties, migration experts, charities எல்லாருமே இதை வந்து இந்த ப்ரப்போசலை எதிர்க்கின. ஆல்ரெடி ILR வந்து அப்ளை பண்ணிட்டான், அதை வந்து கேன்சல் பண்ணினா ஹியூமன் ரைட்ஸ் வந்து வயலேஷன் ஆகும். லேபர் ஷார்ட்டேஜ் வந்து பெருசாக வரும். என்ஹெச்எஸ் கேர் செக்டரில் ஃபாரினர்ஸ் இல்லாமல் நிலைமை வந்து மோசமாக இருக்குது. அவர் வந்து சொல்கிறார், two hundred and thirty billion pound savings calculation வந்து அவுடேட்டட், அன்ரியலிஸ்டிக்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறார். ILR கிடைச்சவங்களை ரெட்ரோ ஆக்டிவாக கேன்சல் பண்ணினா கோர்ட்டில் வந்து பெரிய கேஸ் வரும்.
ஹியூமன் ரைட்ஸ் லோ, ட்ரீட்டிஸ் எல்லாம் வந்து இன்வால்வ் ஆகும். இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வந்து சரியான ஒரு கஷ்டம். இப்போ இமிக்ரேஷன் யூகே பாலிட்டிக்ஸில் வந்து நம்பர் ஒன் இஷ்யூ. அதனால் Reform U K வந்து இதை பெருசாக யூஸ் பண்ணுறாங்க. opposition parties கண்டம் பண்ணுது. கன்சர்வேட்டிவ்ஸ் கூட இது ப்ராக்டிக்கலாக முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணினா I L R permanent status முற்றிலுமே இல்லாமல் போயிடும். நியூ மைக்ரன்ட்ஸ் வந்து எல்லாருமே ரினியூவபிள் விசாவில் தான் இருக்க போயினோம். ஆல்ரெடி வந்து I L R வச்சிருக்கிறவங்களுக்கு கூட சிரமம் ஏற்பட போகுது. லீகல் சேலஞ்சஸ், ப்ரொட்டஸ்ட்னு சொல்லி நிச்சயமாக வரும். சுருக்கமாக சொன்னால், Nigel Farage சொல்கிற இந்த I L R cancel plan U K migrants வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றம். அது நடைமுறைக்கு வரும் வராதா என்று சொல்லி காலம்தான் பதில் சொல்ல வேணும். ஆனால் இப்போதே இதே டாபிக் மைக்ரன்ஸுக்கு வந்து ஒரு டென்ஷனை கொடுக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? I L R cancel பண்ணுறது நியாயமா, இல்லை மைக்ரன்ஸுக்கு அன்ஃபேரா? கீழே கமெண்ட்டில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் புதிய இமிக்ரேஷன் அப்டேட்ஸோட உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Subscribe பண்ணா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் Subscribe பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.